அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. எனக்கு நானே எதிரியாக இருக்கின்றேன், இல்லை என்றால் என் வாழ்க்கையில் நான் சிகரம் தொட்டு இருப்பேன் என்பதை பிறர் கூற கேட்கும்போது நமக்கு நாம் எப்படி எதிரியாக முடியும் என்று யோசிக்கின்றீர்களா? இதோ என்னால் இதை ஏன் செய்ய முடியவில்லை என்ற பலவீனமான எண்ணங்களை ஊன்றுகோலாக கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களை பார்க்கும்போதுதான் நமக்கு புரியும். என்ன புரியும்? முடியுமா என்ற எண்ணங்கள்தான் முடியும் என்ற கதவை திறந்திடும் திறவுகோல் என்ற உண்மை புரியும். ஸ்டீவன் ஹாக்கின்ஸின் உடல் பகுதிகள் செயலிழந்த நிலையில் இருந்தும் இவருடைய சாதனைகளின் உயரம் மட்டும் குறையவே இல்லை. என்னால் இது முடியாது என்ற எண்ணத்தை தூக்கி எறிந்துவிட்டு நான் எப்படி இருந்தாலும் இதை சாதிப்பேன் என்று நினைப்பதில் மனம் உறுதியாய் இருந்ததால் இன்றும் ஸ்டீவன் ஹாக்கின்ஸின் நினைவுகள் நம்மால் வியந்து பார்க்க முடிகிறது. ஆமாம், எதுவும் நம்மால் முடியும். முடியும் என்று நினைப்பவர்களால் வெற்றியின் சிகரத்தை தொடவும் முடியும். நன்றி.